அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தா அந்த வாழ்க்கை நமக்கும் நமக்கான வாழ்க்கைக்கான செல்வத்திற்கும் பயனாக இருக்கும் சொல்ல வருகிற திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார். நாம் வாழக்கூடிய அந்த உலகத்தோடு, நாம் வாழக்கூடிய அந்த காலச்சூழலோடு பொருந்தி அதை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி வாழணுமா. அப்படி வாழ்ந்தோம்னா நம்மகிட்ட இருக்கிற செல்வம் வந்து சேர்ந்துட்டே இருக்கு இல்லையா? அந்த செல்வம் என்னைக்காவது போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி ஓடக்கூடிய செல்வத்தை கட்டி வைக்கக்கூடிய கயிறாக அந்த அமைப்பு பயன்படும். அந்த நம்முடைய அந்த பழக்க வழக்கம் இப்படி இருக்கும்னு சொல்றார். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. நம்மகிட்ட இருக்கிற செல்வத்தை தீர்ந்து போகாமல் ஓடிவிடாமல் அதை கட்டி வைக்கிற கயிறு எதுனா நாம் இந்த உலகத்தோடு பருவத்தோடு பொருந்தி வாழ்கிற வாழ்க்கை குணம் இருக்கே அதுதான். அப்ப பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடுகண்டம் நமக்குன்னு சொல்ற மாதிரி நாம் இந்த உலகத்தோடு இங்க இருக்கிற காலச்சூழலோடு பொருந்தி வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லதாக இருக்கும், செல்வமும் நம்முடையதாக இருக்கும். அந்த வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.